ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனைவியிடம் கணவன் எதிர்பார்க்கக்கூடிய 7 விஷயங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம வந்து நிறைய தம்பதிகளை பாருங்களேன், இந்த ஜென்ரேஷனில் வயதானவர்களை சொல்கிறேன்னா, வயதானவர்களை பாருங்கள், எங்கே போனாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அந்த கையை பிடிச்சிக்கிட்டு இணைஞ்சிட்டு போவாங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஆனந்த புத்துணர்வாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹஸ்பண்ட் இப்படி இல்லையே, நம்ம வந்து இப்படி வயசான காலத்தில் எவ்வளோ அன்பாக அந்யோன்யமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது ஃபீல் பண்ணுறது தப்பு கிடையாதுங்க. அதே ஆசையை நம்மளும் வந்து நம்ம கணவன் மனைவிக்குள்ளே அப்படி வாழணும்னு நினச்சி பழகி கொள்ளணும். ஸோ அந்த முதியோர்கள், அதாவது அந்த தம்பதிகளை பார்த்தோம் இல்லையா, அவங்களும் வந்து சண்டை போடாமல் பிரிஞ்சோ இல்லை வாழ்ந்தோ ஒத்துமையாவோ இல்லாமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாருக்குள்ளேயும் சண்டை வந்திருக்கும், எல்லாருக்குள்ளேயும் மறுபடியும் அது சேர்ந்து வாழக்கூடிய ஒரு ஒற்றுமையாக இருக்கும். அது பல பல வருடம் இணைஞ்சு இருந்தவங்களா கூட இருக்கலாம், இல்லை பல வருடம் சண்டை போட்டவங்களா கூட இருந்திருக்கலாம். ஆனால் வயதான தோற்றம் வரும் பொழுது இருவருக்குள்ளேயும் உண்மையான காதல் வெளிப்படுங்க. அதுதான் வந்து அந்த லாஸ்டான அந்த எப்படி சொல்கிறது, ஒரு 60 வயசு ஆகிற அந்த ஸ்டேஜ் வரும் பொழுது கணவன் மனைவிகள் எங்கே போனாலும் உன் கையை நான் விட மாட்டேன், என் கையை நீ விட மாட்டேன்னு அப்படி இணைஞ்சு எங்கே போனாலும் நம்ம பார்க்குறத நிறைய பேரை பார்த்துருப்போம். இதுதாங்க உண்மையான காதல். அதே போல் நம்மளும் இருக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய அந்த 7 விஷயங்களை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் கணவர் உண்மையிலேயே அதே போல் உங்களையும் கை கோத்து நடக்கக்கூடிய அந்த அன்பு, பாசம், அந்யோன்யம் வந்து உங்கள் ஃபேமிலிலையும் இருக்குங்க. அதுக்கு முதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேர் பேச்சு. அதாவது லேடிஸ்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஃபேமிலியில் ஏதாவது நம்மளுக்கு நடந்திருக்கும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருக்கோம்னா அந்த ஃபங்க்ஷனில் நடந்த எல்லா விஷயத்தையும் லேடிஸ் என்ன செய்வாங்கன்னா ஜென்ஸ் கிட்ட சொல்லணும்னு நினைப்பாங்க. நினைக்கிறாங்களோ இல்லையோ சொல்லிடுவாங்க. ஏன்னா லேடிஸோட கேரக்டர் அதுதான். ஆனால் ஆண்கள் அப்படி கிடையாது. எந்த விஷயத்தையும் கவனிச்சிருந்தாலும் உள்வாங்கியிருந்தாலும் அந்த செகண்ட் தான் அதோட மறந்துடுவாங்க, அது அவங்களுக்கு நினைவுலையும் இருக்காது. ஆனால் லேடிஸ் அப்படி கிடையாது. அந்த பேச்சு அந்த அந்த ஒரு பாயிண்ட்டு கூட மிஸ் பண்ணாமல் மிஸ் ஆகாமல் நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு அதை கேட்கக்கூடிய பொறுமை இருக்கவே இருக்காது. அப்போது நம்ம சொல்லும்போது நம்ம கணவர் கவனிக்கலையே அப்படின்ட்டு அந்த ஃபீலிங்ஸ் வரும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்ட்க்கு சுற்றி வளைச்சி பேசுனேன்னா சுத்தம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஷார்ட்டாக ஸ்வீட்டாக நீங்கள் சொல்லி பாருங்கள், அதை அவங்க உடனே அப்சர்வ் பண்ணிப்பாங்க, கேட்டுப்பாங்க. அப்போ உங்களுக்கு அப்பாடா நம்ம கணவர் சொல்கிறது கேட்குறாரு அப்படின்ற அந்த பக்குவம் வந்துடும். நிறைய ஹஸ்பண்ட், அதாவது நிறைய ஆண்களை பாருங்கள், ஷார்ட்ஸ் அதிகமாக பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் ஷார்ட்ஸுன்னு இருக்குல்லங்க. அதனால அந்த ஷார்ட்ஸை வந்து சிம்பிளாக சொல்லி முடிக்கிறனால அது அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் இனி நம்ம ஃபேமிலியில் நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சோன்னா ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லி முடிப்போமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஆண்களுக்கு சுற்றி வளைச்சி பேசுனா பிடிக்காது, ஷார்ட்டாக பேசுனா பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேள்வி. ஆண்களை வந்து கேள்வி கேட்டால் பிடிக்கவே பிடிக்காதுங்க. நம்ம கேள்வி கேட்க கேட்க என்ன ஆகும்னா அவங்களுக்கு தலகணம் அதிகமாகும், கோவம் அதிகமாகும், நம்ம மேலே இருக்கிற வெறுப்பு அதிகமாகும், காதல் குறையும். ஸோ ஆண்களை கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா முதல்ல கணவன் மனைவினா ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் நம்பணும், புரிஞ்சுக்கணும். ஸோ ஆண்கள் இப்போ நம்ம வந்து ஹஸ்பண்ட் வரல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கேள்வி கேட்போம். என்னென்னு, ஏங்க இன்னும் வரல வீட்டுக்கு அப்படின்ட்டு ஃபோன் எடுத்தோடனே கேட்போம். ஸோ அந்த மாதிரி கேள்வி கேட்காம சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபோனில் சொல்லும் பொழுது அவங்களுக்கு பரவாயில்ல, நம்ம மனைவி எவ்வளோ அன்பாக கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரிதல் இல்லைனாலும் ஏதாவது ஒரு பாயிண்ட்டாக தான் அவங்கள ஹார்ட்டில் டச் பண்ணி சீக்கிரம் வந்துடுவாங்க. எங்கெங்கே இருக்கீங்க, இன்னும் ஆளை காணோங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்கிறத விட ஷார்ட்டாக இப்போ நான் சொன்ன பற்றியே ஆண்களுக்கு சுற்றி வளைச்சி பேசினா பிடிக்காது, ஷார்ட்டாக சொன்னால் பிடிக்கும். சரி சீக்கிரம் வாங்க, நான் உங்களுக்காக சாப்பிடாம வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஓடி வந்துடுவாங்க. எந்த வேலை இருந்தாலும் ஒரு 10 மினிட்ஸ்ன்றது ஒரு 5 மினிட்ஸில் முடிச்சுட்டு வருவாங்க. ஏன்னா ஆண்களுக்கு வந்து மனைவி சொல்லி உடனே கேட்டனா அவங்களுக்கு அவங்க குறைஞ்சவங்க அப்படின்னு ஆயிடும்னு நினச்சிட்டு சில ஆண்களுக்குள்ள அந்த ஒரு மைண்ட் தாட் இருக்கும். சரி, அதனால் உடனே யாரும் வரமாட்டாங்க. ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கழிச்சு தான் வருவாங்க. அது எல்லா ஆண்களையும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், இதுதாங்க காமன். ஏன்னா அவங்களுடைய சைக்காலஜி அப்படி, நம்மளுடைய சைக்காலஜி இப்படி. அதனால் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, கேள்வி கேட்கக்கூடாது ஆண்களை. எங்கே இருக்கீங்க, ஏது இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறனால அவங்களுக்கு என்ன ஆகும்னா நம்மளை நம்ப மாட்றா நம்ம மனைவி அப்படின்ற அந்த மைண்ட் தாட் வந்துடும். செகண்ட் பாயிண்ட் ஓகேங்களா. தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சச்சரவுக்குள்ளே, அதாவது இப்போ வந்து நம்ம ஹஸ்பண்ட் தேவையில்லாத சச்சரவுனா என்னென்னா, நம்ம ஹஸ்பண்ட் இப்போ நம்ம மாமியார்கிட்டயோ இல்லை அவங்க தங்கச்சி, அதாவது நம்ம நாத்தனார்கிட்டயோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து என்ன செய்வோம், பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க பேசுகிறத உள் வாங்கிட்டு ஏதாவது ஒரு பாயிண்ட் அவங்க தவறாக பேசிட்டாங்கன்னா, நீங்கள் என்ன இதுக்காக ஏன் அப்படி ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் ஏன் இப்படி செஞ்சிட்டீங்க, அப்படி ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு ஃபைட் வருங்க. அதனால் பெண்கள் என்ன செய்யுங்க, ஆண்கள் ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, அதுவும் அவங்க ரிலேஷனுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நம்ம 10 அடி இல்லைங்க அரை கிலோமீட்டர் கூட தூரமாக போயிடுறது, இல்லை அடுத்த ரூமில் போய் கதவை சாத்திட்டு உட்கார்றது ரொம்ப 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 பெஸ்ட்டு. ஏன்னா அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியாமல் இருந்ததுன்னா நம்ம மைண்டு டிஸ்டர்ப் ஆகாது, நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். பெண்களுடைய உள்ளம் எப்படின்னா நிறைய ஸ்டோரியை வந்து மெமரி வச்சுப்பாங்க. அதாவது ஃபேமிலிக்குள்ளே நடந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அப்படியே மைண்டில் பதிய வச்சுப்பாங்க. ஆண்கள் அப்படி கிடையாது, எல்லா விஷயத்தையும் மறந்துடுவாங்க. அவங்களுக்கு நினைவு திறன் கம்மி, பெண்களுக்கு நினைவு திறன் அதிகம். அப்போ என்ன ஆகும்னா நம்ம அவங்க இப்போ ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பாயிண்ட் நம்மளுக்கு ஒன்று கிடச்சிச்சின்னா, உன் அக்கா தான் அப்பயே அப்படி பண்ணால, நீ எதுக்கு இப்படி ஒத்துக்கிட்ட, உன் தங்கச்சியே அப்போ அப்படி பண்ணால, நீ ஏன் இப்படி ஒத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபோன் காலால் ஒரு பேச்சால் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத சச்சரவு வரும், அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ அதனால் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க ரிலேஷனுக்குள்ளே அவங்க மதர்கிட்டேயும் அவங்க சிஸ்டர்ஸ்கிட்டேயும் அவங்க பிரதர்ஸ்கிட்டேயும் யார்கிட்ட பேசும்போதும் நம்ம காதை பொத்திக்கணும். இல்லைனா ஓடி போய் நம்ம ரூமில் உட்காந்து வேறு எதுலையாவது கான்சன்ட்ரேஷன் செலுத்தணும். இல்லைனா நம்ம குழந்தைங்கிட்ட விளையாடணும். ஏதாவது ஒன்று நம்ம செய்கிறனால நம்ம ரெண்டு பேருக்குள்ளே, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. இது தேர்ட் பாயிண்ட்டு. ஃபோர்த்து பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா நினைவு திறன் அதிகம்னு சொல்லியிருக்கேன் நான் லேடிஸ்க்கு, அதாவது மனைவிகளுக்கு பெண்களுக்கு என்னென்னா நினைவு திறன் அதிகம். ஸோ அந்த நினைவு திறன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹஸ்பண்ட் வந்து இப்போ நான் தான், அதாவது நம்ம ஒய்ஃப்னா நம்மக்கிட்ட வந்து ஹஸ்பண்ட் கேட்பாங்க, என்னப்பா இப்படி செய்யலான்னு இருக்கேன், இப்படி நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு. ஆனால் அந்த அதனுடைய பேக்ரவுண்டை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதில் ஃபுல் கான்ஃபிடெண்ட்டாக வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன இருக்கும்னா, ஐயோ நம்ம இப்போ பைசா இல்லாத நேரத்தில் இதை பண்ணணும்னு வந்து கேட்குறாங்க, இதை பண்ணிவிட்டு வேறு ஏதாவது போய் பெருசாக சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது நம்ம ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹஸ்பண்ட் மேலே இருக்கிற ஒரு கேரிங்கில் நம்ம சொல்லுவோம், வேண்டாம் இப்போ இதை செய்யாதீங்க தயவு செய்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஹஸ்பண்ட்க்கு என்ன ஆகும்னா, நம்ம ஏதோ ஒன்று ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறோம், ஆனால் அதை நம்ம மனைவி கிட்ட வந்து சொல்கிறோம், அவள் வந்து அதுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணாமல் வேண்டான்னு சொல்கிறான் அப்படின்ட்டு டிஸ்கரேஜ் பண்ணுறான்ட்டு கோவம் வரும். சரி, அது எதனாலனா நம்ம வந்து அவங்க சொல்கிற விஷயத்த உடனே அப்சர்வ் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லணும்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அது சரியா தப்பான்ட்டு 1000 முறை யோசித்து அதை நம்ம சொல்லுவோம், இது சரி இது தப்புன்னு சொல்லிட்டு. அதை வந்து புரிஞ்சுக்கிற பக்குவம் அவங்களுக்குள்ள இருக்காது. நம்ம சரின்னு சொல்லுவோம் மட்டும்தான் நினச்சி வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. நம்ம அதோட பேக்ரவுண்ட், அதாவது பின் விளைவுகளை தெரிஞ்சு நம்ம வேண்டான்னு சொல்கிறது அவருக்கு கோபத்தை உண்டாக்கும். அதனால் கணவன் வந்து ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா பார்த்து பண்ணுங்க, இது சரியா தப்பான்றது எனக்கு எப்படி சொல்கிறது தெரியலை, பட் இருந்தாலும் நீங்கள் இதை பார்த்து பண்ணுங்க, யோசிச்சு பண்ணுங்க அப்படின்னு நம்ம அதை பாசிட்டிவாக சொல்லும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகும்னா, அப்போ அதை பற்றி யோசிக்கவோ இல்லை அதோடைய ஃப்யூச்சரை பற்றி ஏதாவது திங்க் பண்ணவோ கொஞ்சமாவது ஒரு பாயிண்டாவது அவங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது தொடக்கத்திலேயே ஃபுல் ஸ்டாப் வச்சோன்னா அவங்களுக்கு என்ன ஆகும்னா நம்ம மேலே கோபம் அதிகமாகும். அதனால் நம்ம தயவு செய்து கணவன் வந்து ஏதாவது நம்மக்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்கன்னா அதை எப்படி சொன்னால் அந்த இடத்துக்கு அது பொருந்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மனைவிகள் கரெக்டான ஸ்பேஸ் பார்த்து அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு அதை யோசிக்கக்கூடிய டைமை கொடுக்கும் பொழுது அவங்களே அது சரியா தப்பான்னு முடிவெடுத்துறாங்க. அப்படி சப்போஸ் அதை அவங்க பண்ணி அதை வந்து அவங்க கீழே விழுந்தாலோ, அதாவது அந்த பிஸ்னஸோ இல்லை வேறு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அதை அவங்க கீழே வந்து சறுக்கி விழுறாங்கன்னா அப்போ வந்து நம்ம சொல்லக்கூடாது, நான் தான் அன்னைக்கே சொன்னல, நீ என் பேச்சு கேட்டியா, அதுக்கு தானே இப்போ கீழே விழுந்தா அப்படின்ட்டு குத்தி காமிக்கவும் கூடாது. ஏன்னா லேடிஸ்க்கு நினைவு திறன் அதிகம், எதை எந்த நேரத்தில் நம்ம எடுத்து காமிக்கணுன்றது தெரியும். ஸோ ஆனால் கணவன்கிட்ட இந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யும் பொழுது கணவன் வந்து நம்ம மேலே வெறுப்பு தான் அதிகமாகுமே தவிர காதல் வராதுங்க. அதனால் கணவன் ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா நம்மளுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் நீங்கள் பார்த்து பண்ணுங்க. அது அந்த இடம் பொருள் பற்றி வச்சு எப்படி பேசுனா அது கரெக்டாக சூஸ் ஆகுமோ பெஸ்ட்டாகுமோ அந்த இடத்த வச்சு நம்ம அப்படி பேசிக்கலாம். நம்ம மேலே அதிகமாக காதல் வச்சுருக்காரு, சப்போஸ் அந்த இடத்துல நம்மளை புரிஞ்சிக்காம ஏதோ ஒரு இடத்துல நம்மளை ஏதோ ஒன்று சின்னதாக காயப்படுத்தி இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா, பரவாயில்ல அவர் தானே நம்ம ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்துட்டு போயிடணும். இப்போ வந்து ஃபேமிலியாக உட்காந்து சில பேர் வந்து சீரியல் பார்ப்பாங்க. எங்கள் ஃபேமிலியில் ஒரே ஒரு பெஸ்ட்டு சீரியல்னு நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சீரியல் மட்டும்தாங்க நாங்கள் பார்ப்போம். மற்றபடி சீரியல்லாம் பார்க்கவே கூடாது. சீரியலால் நிறைய குடும்பத்துக்குள்ளே நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அதனாலே நான் இந்த டாப்பிக்கை சொல்கிறேன், இந்த டைட்டிலை. நம்ம வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எப்படி சொல்கிறது, சீரியலை வச்சு நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. அவன் அந்த நாடகத்தில் பார் அந்த புருஷன் எப்படி இருக்கான், இந்த மனைவியை பார், இந்த பொண்டாட்டி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் சரி ஒய்ஃபும் சரி யாரையும் யாரும் என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. அதாவது கம்பேரிசன் பண்ணக்கூடாது ரெண்டு பேருக்குள்ளேயும். இவங்க அப்படி இருக்காங்க, அந்த நாடகத்தில் பாரு எப்படி இருக்காங்க, அந்த புருஷனும் தானே அப்படி இருக்கான், இந்த மனைவியை தானே இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யாரையும் வச்சு எந்த ஃபேமிலியும் வச்சு எந்த சீரியலையும் வச்சு, சீரியல்லாம் சும்மா நாடகம்னு எதுக்கு சொல்கிறாங்க, நடிப்பு மட்டும்தான் அது. அது வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நம்ம பார்க்கக்கூடாது. அதனால் கம்பேரிசன் பண்ணாதீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே. நம்ம லைஃப் இப்படின்னா அதை எப்படி கொண்டு போகணுன்றதை நம்ம திங்க் பண்ணணுமே தவிர இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. பாராட்டுறது, அதாவது நான் ரெண்டு பதிவில் போட்டிருந்தேன். ஆண்களை பாராட்டினா ரொம்ப பிடிக்குங்க. அதாவது அவங்க எப்படின்னா ஒரு குழந்தை மைண்ட் தாட்டில் இருப்பாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே யோசிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படின்னா யாராவது அவங்கள கொஞ்சம் அப்படியே உசத்தி சொல்லி பாருங்கள். நீங்களும் நிறைய ஃபைட்லாம் போடும்போது இந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபைட் வரும் பொழுது ஐயோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் விட்டு கொடுக்கல, சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், அவங்களுக்கு அப்படியே குளிர்ச்சி ஆகிடும். அவங்க மண்டைக்குள்ளே அப்படியே ஒரு ஆனந்த குதூகலம் இருக்கும். நம்ம தான் தப்பு பண்ணோன்னு அவருக்கு தெரியும், ஆனால் இருந்தாலும் நம்ம தான் தப்பு பண்ணோன்னு நம்ம ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டோன்னா என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு குளிர்ந்து போய் பரவாயில்ல நம்ம மேலே தப்பு இருந்தாலும் அவள் ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடும். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை செய்கிறாங்க, அதில் மிஸ்டேக்கே இருந்தாலும் பரவாயில்ல விடுங்க, நீங்கள் சூப்பராக செய்வீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியுங்க, நீங்கள் ரொம்ப டேலண்ட் பர்சனுங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அவங்கள அந்த மாதிரி பாசிட்டிவாக சொல்லி பாராட்டுறனால ஆண்களுக்கு என்ன ஆகும்னா, என்னை என் மனைவி எப்போவுமே பாராட்டுவா, நான் பெரிய ஆளுன்னு அவளுக்கு தெரியும், நான் வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டு அப்படின்ற அந்த மைண்ட் தாட் அவருக்கு வர வர என்ன ஆகும்னா, நம்ம மேலே அதீ ரீதியான காதல் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப பாசம் இருக்கும், ரொம்ப அன்பு இருக்கும். எந்த இடத்துலையும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம மனைவி நம்மளை ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சுருக்கா, நம்மளை எல்லா விஷயத்துலையும் பாராட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன தப்பை கூட நம்ம குத்தி காமிக்காமல் அதை நம்ம பாராட்டுறனால என்ன ஆகும்னா, கணவன்மார்களுக்கு அதிகமான காதல் மனைவி மீது வரும். சரி, இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப்பில் ஒர்க் அவுட் ஆகுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அன்பு. அதாவது நான் ரெண்டு டாப்பிக்லேயும் சொல்லியிருக்கேன். கணவனுக்கு அன்பு செலுத்துறது ரொம்ப பிடிக்குங்க. அதாவது ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய எப்படி தாளாட்டினா அந்த குழந்தை இனிமையாக தூங்குமோ, இனிமையாக சந்தோஷப்படுமோ, எப்படி நம்ம மேலே அந்த குழந்தைக்கு காதல், அதாவது அம்மான்ற ஒரு பாசம் வருதோ அதே போல் தாங்க. அதாவது ஒரு ஆணுக்கு வந்து தாய்க்கு அடுத்தது தாரோன்னு சொல்லுவாங்க. அந்த தாய் எப்படி பார்த்துக்கிட்டாலோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாக பார்த்துக்கிட்டா அந்த மனைவியை ரொம்ப பிடிக்கும். அந்த அளவு பார்த்துக்க முடியலைனாலும் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கணவரை அன்பு செலுத்தணும் எல்லா விஷயத்திலுமே. சின்ன தப்பு பண்ணாலும் அதை நம்ம சொல்லி காமிக்காமல், நீங்கள் பெஸ்ட்டுங்க, நீங்கள் சூப்பரான பர்சனுங்க, எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டுங்க, நீங்கள் இப்படிங்க அப்படிங்கன்னு சொல்லிட்டு இருக்கோ இல்லையோ ஆனால் எக்ஸ்ட்ரா நம்ம சொல்கிறனால கண்டிப்பாக அந்த ஆண்களுக்கு நம்ம மேலே அதிகமாக லவ் இருக்கும். எந்த மனைவியும் பொய்யான அன்போடு கணவன்கிட்ட இருக்க மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு அதிகமாக என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா அன்பு தாங்க. அதே போல் ஆண்களும் அந்த அன்பை ரொம்ப கேரிங்கை எதிர்பார்ப்பாங்க. அதனால் ஹஸ்பண்ட் அதிகமாக நம்ம கேர் பண்ணி பார்க்கறனால அந்த ஆண்களுக்கு மனைவி எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதிகமாக கேர் பண்ணிப்பாங்க, அதிகமாக பாசம் காமிப்பாங்க. அவங்களும் அதே பாசத்தோட அவங்க அப்பா எப்படி பார்த்துக்கிட்டாங்களோ அதை விட ஒரு படி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அந்த பெண்களை பார்த்துப்பாங்க. அதனால் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அன்பு செலுத்துறனால ஒன்றும் நம்ம குறைஞ்சி போகிறது இல்லைங்க. விட்டு கொடுத்து அன்பாக இருந்து குடும்பத்தை அழகான மகிழ்ச்சி தருணத்தில் நம்ம கொண்டு போய் வாழ்ந்து, நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் முதியோர் எப்படி அந்த முதுமை காலத்தில் ஒரு கணவனும் மனைவியும் கை கோத்துக்கிட்டு நடக்கிற அந்த பாதை இருக்குது பாருங்கள். அந்த தருணம் இனிமையானதுங்க. அந்த தருணத்தை நம்ம ஏன் வயசான காலத்தில் போய் வாழ்கிறத விட இப்போ இருக்கிற இந்த 40ஓ 30ஓ 20ஓ 50ஓ அந்த வயசுலேருந்தே நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டா இது வரைக்கும் நீங்கள் எப்படியோ வாழ்ந்துருங்க. ஆனால் இந்த பதிவை பார்த்ததுலேருந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அன்போடு காதலோடு பாசத்தோடு கணவன் கையை பிடிச்சிட்டு வாழக்கூடிய அன்பான கணவன் மனைவியாக வாழ்ந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு நம்ம நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்தில் பயணம் செய்வோங்க. இந்த பதிவு எவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதற்கு ரொம்ப மகிழ்ச்சி. வீடியோ லாங்காக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு கருத்தும் அர்த்தமானது. இதில் ஏதாவது ஒரு கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்ததுன்னா என்னுடைய இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த மோட்டிவேஷன் ஸ்பீச் நிறைய கொடுப்பேன். அந்த பதிவும் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக பிடிச்சதுன்னா like and share, comment, subscribe பண்ணுங்கள். நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்தில் பயணம் செய்து நாளை மறுபடியும் புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.